இன்னைக்கு ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ பார்த்துலாமாங்க. பார்க்கறதுக்கு சின்ன பாக்ஸ் மாதிரி தானே இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது ரொம்ப பெருசுங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணும்போதே பயங்கர எக்ஸைட்டாக இருந்தேன், எப்படா இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே சூப்பராக சேஃபாக செக்யூர்டாக வந்துட்டு நிறைய பபிள் ரேப்லாம் போட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இது வந்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் தாங்க. பட் நார்மலாக எப்போதும் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ் கிடையாது. இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு பென்சில் ஆர்ட் மாதிரியும் இருக்கும், பட் பென்சில் ஆர்ட்டுமே கிடையாதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கையாலேயே த்ரெட்லேயே பண்ணியிருக்கிறாங்கங்க. அதாவது நூலாலேயே வந்துட்டு கையில் இந்த மாதிரி ஃபோட்டோ வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ நான் இதை வந்துட்டு கிரியோ ஸ்பைடி அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜில் இருந்தாங்க வாங்கியிருந்தேன். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. வாங்குறவங்க ரொம்பவே எக்ஸைட் ஆயிடுவாங்க, அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம வாலில் ஹேங் பண்ணுறதுக்குமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஹேங்கருமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு வாலில் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு எவ்வளோ சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த மேக் பண்ண வீடியோஸ்மே நான் வந்து கேட்டிருந்தேன், அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. எப்படி தான் இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுறாங்கன்னே தெரில. உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு நம்ம சல்யூட் பண்ணியே ஆகணுங்க. அவ்வளோ சூப்பராக கையாலே இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. நீங்கள் யாருக்கா ரொம்ப ஸ்பெஷலாக கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய ஃபோட்டோஸை நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்களுமே இந்த ஃப்ரேம் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டால அவங்க பேஜையும் டேக் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஒர்த்தபிளான ஒரு கிஃப்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.